திவாகரை மீட் பண்ண ரெடியாரு என்று சொல்லிவிட்டு குணசேகரன் சென்ற பிறகு அனன்யாவிற்கு அழுவதை தவிர என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன் மகனின் நினைவுகள் அவளை வாட்டி வதைத்தது. அடுத்த நாள் மதியம் யாரோ வந்து பூட்டியிருந்த கதவை திறக்க யார் நிற்கிறார்கள் என்று கூட பார்க்க சக்தி இல்லாமல் இருந்தாள் அனன்யா. அவளை வெளியே இழுத்துக் கொண்டு சென்றார்கள். அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது திவாகரை சந்திக்கதான் ஏற்பாடு நடக்கின்றன என்று. ஆனால் அவள் இருந்த நிலையில் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவளை ரெடியாக்கி ஹாலுக்கு அழைத்து வர அங்கு அமர்ந்திருந்தவர்கள் அனைவரும் பெரிய பணக்காரர்களைப் போல இருந்தனர். அனன்யாவிற்கு செய்யப்பட்டிருந்த ஒப்பனையில் அப்சரஸ் போல் அழகாக ஜொலித்துக் கொண்டிருந்தாள். திவாகர் அவளை கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டே இருந்தான். குணசேகரனிடம், நீ ரொம்ப லக்கிப்பா, உன்னோட பொண்ணுங்க ரெண்டு பேரும் பேரழகு, நீ உன் பொண்ணுகளை வச்சு எதை வேணாலும் அடையலாம் என்றான். ஒரு நல்ல தகப்பனாக இருந்தால் இந்த வார்த்தைகளை கேட்டு அவனை தூக்கி போட்டு மிதித்திருப்பார்கள். ஆனால் இவனோ கேடு கெட்டவன். அதனால் பெருமையாக சிரித்துக் கொண்டான். அவர்களின் கட்டாயத்தின் பேரில் பிடிக்காத இடத்தில் அமர்ந்திருந்தாள் அனன்யா. எப்போது கேப் கிடைக்கும், எப்போது அங்கிருந்து எஸ்கேப் ஆகலாம் என்று காத்து கொண்டிருந்தாள். மேலும் அவள் கோபத்தில் இருந்ததால் அவள் எதையும் சொதப்பிவிடக் கூடாது என்று நினைத்த குணசேகரன், திவாகர் சார், என் பொண்ணுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல, அதனாலதான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறா, நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க என்று கூறினான். அவனும், புரியுது சார், புதுசா யாரையாவது பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும், போக போக எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன், என்னோட வழிக்கு சீக்கிரமா கொண்டு வந்துடுவேன் என்றான். பின்னர் குணசேகரன் அவளை பார்த்து, அனன்யா, திவாகர் சார் கிட்ட உட்கார்ந்து ஒயின் குடி என்று சொல்ல அவள் அதை கண்டு கொள்ளவே இல்லை. அதை அவமானமாக நினைத்த அந்த கிழம், என்ன சார் உங்க பொண்ணுக்கு இதுல விருப்பம் இல்லையோ என்க. இல்ல சார், அவ வெளிநாட்டிலேயே வளர்ந்தனால இங்க எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, அவளுக்கு பதிலா சம்மதம் தெரிவிக்க நான் குடிக்கிறேன் என்று குணசேகரன் ஒயினை எடுத்து குடித்தான். திவாகர் ஒயினை குடித்துக் கொண்டே அனன்யாவை ரசித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அதை பார்க்கவே அவளுக்கு குமட்டி கொண்டு வந்தது. என்ன ஜென்மங்க இதெல்லாம், சாக போற வயசுல நான் வேணுமா இவனுக்கு என்று நினைத்து எரிச்சலுடன் அமர்ந்திருந்தாள் அனன்யா. ஒரு கேவலமான பார்வையை அவன் மேல் உதிர்த்தாள். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத அந்த காம கொடூரன் எப்போது அவள் கையில் கிடைப்பாள், எப்போது அவளை அனுபவிக்கலாம் என்ற எண்ணத்தில் மட்டுமே அமர்ந்திருந்தான். அதே சமயம் சித்தார்த்தும் தன்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு ஃப்ரெண்டுடன் அமர்ந்திருந்தான். அனன்யாவை பற்றி தன் அசிஸ்டன்டிடம் கேட்க வேண்டும் என்று எண்ணியிருந்தவன் எதிர்பாராமல் அந்த ஹோட்டலிலேயே அவளை பார்த்து விட்டான். அங்கு நடப்பவற்றை பார்த்தவனுக்கு கோபம் தலைக்கேறியது. தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தான். அங்கே எஸ்கேப்பாக நேரம் பார்த்து கொண்டிருந்த அனன்யா ஒரு வெயிட்டர் சாப்பாடு எடுத்து கொண்டு வர சரியான தருணமாய் உணர்ந்தவள் அவன் காலை இடறினாள். தடுமாறி டேபிளின் மேல் விழ அனைத்தும் கொட்டியது. எழுந்து ஓட முயன்றவளின் கையை எட்டி பிடித்தார் குணசேகரன். இது நடக்கும் என்று முன்னமே யூகித்திருந்தவள் கையில் ரெடியாக வைத்திருந்த சூப்பை அவன் முகத்தில் ஊற்றிவிட்டு அங்கிருந்து மின்னலாய் பறந்தாள். முன்கேட் வழியாகச் சென்றால் மாட்டிக்கொள்வோம் என்று நினைத்தவள் ஓடும் வழியில் இன்னொரு வெயிட்டரிடம் பதற்றத்துடன், பின்கேட் எங்கிருக்கு என்று கேட்க அவனும் கையை காட்டினான். அதன் வழியாக ஓடியவள் அப்பாவின் ஆட்கள் கண்ணில் படாதவாறு சென்று ரோட்டில் நின்று ஏதாவது ஆட்டோ அல்லது டாக்ஸி வருமா என்று பார்த்து காத்து கொண்டிருந்தாள். எதுவுமே வருவதாக தெரியவில்லை. நொந்து போனவள் இங்கு நின்றிருந்தால் ஆபத்து என்று நினைத்து மேலும் ஓட ஆரம்பித்தாள். திடீரென்று அவள் எதிரில் ஒரு கார் வந்து நின்றது. தன் அப்பாவிடம் மாட்டிக்கொண்டோம் என்ற பயத்தில் இதயமே வெடிப்பது போல் இருந்தது. அப்போது காரின் கண்ணாடி கீழே இறங்க சித்தார்த் அவளை பார்த்து கொண்டிருந்தான். அப்போதுதான் உயிரே திரும்பி வந்தது அவளுக்கு. உடனே அவன், என்ன பாத்துக்கிட்டே இருக்க போறியா என்று கேட்க, தப்பித்தால் போதும் என்று வேகமாக காரில் ஏறிக்கொண்டாள் அனன்யா. காரின் பின்னால் அவளின் அப்பா ஆட்கள் துரத்தி வருவதைக் கண்ட சித்தார்த் டிரைவரிடம் காரை வேகமாக ஓட்ட சொன்னான். கார் சென்ற வேகத்தில் இவர்கள் எங்கே சென்று மறைந்தார்கள் என்று கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தப்பித்து விட்டாலும் அவள் பதற்றம் மட்டும் குறைய வெகு நேரம் ஆனது. பின்னர் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டவள் சித்தார்த்திடம், ரொம்ப thanks sir, சரியான நேரத்துல வந்து என்னை காப்பாத்திட்டீங்க. இதுக்கு மேல உங்களை நான் எப்பவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் சொல்ற இடத்துல என்னை இறக்கி விட்டுடுங்க, அது போதும் என்று கை கூப்பி கேட்டுக்கொண்டாள். தன்னுடைய கையை கீழே இறக்கும்போதுதான் கையில் அடிபட்டு ரத்தம் வழிவதை கவனித்தாள் அனன்யா. ஆனால் தன் மகனை கண்டுபிடிக்க வேண்டிய சூழ்நிலையில் அதெல்லாம் அவளுக்கு பெரிதாக தெரியவில்லை. ஆனால் சித்தார்த்தோ டிரைவரிடம், நேரா வண்டியை ஹாஸ்பிட்டலுக்கு விடு என்றான். அவளோ, சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் போய் என் பையனை கண்டுபிடிக்கணும், எனக்கு இப்ப ஹாஸ்பிட்டல் போறதுக்கெல்லாம் நேரம் இல்ல என்றாள். அவள் கூறியதை அவன் கண்டு கொள்ளவே இல்லை. அதற்கு மேல் எதுவும் பேச விரும்பாதவள் அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஹாஸ்பிட்டல் வந்ததும் இறங்கி போய் ஃபர்ஸ்ட் எய்ட் செய்துவிட்டு டாக்டர் கொடுத்த மாத்திரைகளை வாங்கிக் கொண்டு வெளியே வந்தாள். சித்தார்த் கிளம்பியிருப்பான் என்று நினைத்தாள். ஆனால் அவனோ காரில் அவளுக்காகவே காத்துக் கொண்டிருந்தான். அவன் அருகே வந்தவள், ஆமா நீங்க ஏன் இன்னும் போகாம வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்க, கார்ல ஏறு என்று மட்டும் பதில் வந்தது. அவளோ, உங்களுக்கு என்னதான் வேணும்? ஓ, இவ்ளோ தூரம் கூட்டிட்டு வந்ததுக்கு காசு வேணும் அவ்வளவுதானே என்று பர்சிலிருந்து 500 ரூபாயை எடுத்து நீட்டினாள். அதை கண்டு கடுப்பான சித்தார்த், உன்ன மாதிரி ஒரு திமிர் பிடிச்சவளுக்கு ஹெல்ப் பண்ணது என்னோட தப்புதான். நான் உன்னோட பையனை உன்கிட்ட கொடுத்துடலான்னு நினைச்சேன், ஆனா நீ ஓவரா பண்ற என்று சொல்லிவிட்டு, டிரைவர் வண்டி எடு என்றான். கார் மெதுவாக நகர அப்போதுதான் அவன் சொன்னதை புரிந்து கொண்டு, என்ன சொன்னீங்க, மறுபடி சொல்லுங்க என்று ஓடி வந்தாள். அவளை சிறிது நேரம் கதறவிட வேண்டும் என்று எண்ணியவன் காரை மெதுவாக நகர்த்திக் கொண்டே இருக்கச் சொன்னான். அவளோ காரின் பின்னால் ஓடி வந்து கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் தன் தெம்பு மொத்தையும் இழந்தவள் நடு ரோட்டில் அமர்ந்து விட்டாள். பார்க்க பாவமாகவும் சிரிப்பாகவும் இருந்தது அவனுக்கு. மேலும் காரை அவளுக்கு அருகில் கொண்டு வந்து நிறுத்தி, என்னாச்சு, நல்லா ஓடி வர வேண்டியது தானே, ஏன் உட்கார்ந்துட்ட என்று கேட்டான். கொலை வெறியில் இருந்தாலும் தன் மகனுக்காக அமைதியாக இருந்தாள். பிறகு அவன், நீ முறைச்சது போதும், வந்து கார்ல ஏறு. இப்ப நீ கார்ல ஏறலனா இன்னொரு தடவை எல்லாம் வந்து கூட்டிட்டு போக மாட்ட என்றான். எதுவும் பேசாமல் அமைதியாக ஓடி வந்து காரில் ஏறிக்கொண்டாள். அப்போது, மித்ரு எங்கிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டாள். ம், என்று மட்டும் சத்தம் வந்தது. மீண்டும் அவள் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே செல்ல இரிட்டேட் ஆனவன், கொஞ்ச நேரத்துல எல்லாமே தெரிஞ்சிரும், அமைதியாரு என்றான். சிறிது நேரத்தில் ஈசிஆர் ரோட்டில் சொகுசு பங்களாக்கள் நிறைந்திருந்த இடத்திற்குள் கார் நுழைந்தது. அப்போது அங்கு இருந்ததிலேயே ஒரு பெரிய பேலஸ் போன்ற வில்லாவுக்குள் கார் நுழைந்தது. பின்னர் காரை விட்டு இறங்கியவள் சித்தார்த்தை பார்த்து குழப்பத்துடன், இது உங்க வீடு தானே, இங்க எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்தீங்க என்று கேட்டாள். அமைதியாக நின்றவன் மனதில் இவ்வளவு பெரிய வீட்டை பார்த்ததும் அவள் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் இருந்தது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பின்னர் சித்தார்த் வீட்டினுள் செல்ல வேறு வழி இல்லாமல் அவளும் அவனை ஃபாலோ செய்தாள். உள்ளே சென்றதும் அங்கிருந்த வேலையாட்கள் ராஜ மரியாதையுடன் அவர்களை வரவேற்றனர். பின்னர் அம்மா எங்க என்று கேட்க தோட்டத்தில் இருப்பதாக பதில் அளித்தனர். பின் தோட்டத்திற்கு அழைத்துச் செல்ல தோட்டமே மிக பிரம்மாண்டமாக இருந்தது. அவன் சாதாரணமான ஆளில்லை என்பதை புரிந்து கொண்டாள் அனன்யா. அங்கு சென்றதும் அவளது கண்களில் பட்டது அமைதியாக உட்கார்ந்து விளையாடிக் கொண்டிருந்த மித்ரன்தான். உடனே மித்து என்று சொல்லிக்கொண்டே அவன் அருகில் ஓடினாள். அவனும் கையில் இருந்த பூக்களை கீழே போட்டுவிட்டு ஓடி வந்து அம்மா என்று அணைத்துக் கொண்டான். அவனை பார்த்த பிறகுதான் அவளுக்கு உயிரை திரும்ப வந்தது போல் இருந்தது. மேலும் முத்தமழை பொழிந்தவள், எப்படிடா இருக்க செல்லம் என்று கேட்க, நான் நல்லா இருக்கேம்மா, ஆனா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுன என்கிறான். அதற்கு அவளும், செல்லம் அம்மாவும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுன என்று கூறி அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். மீண்டும் அவன், அம்மா அப்பா சொன்ன மாதிரியே உங்களை பத்திரமா கூட்டிட்டு வந்துட்டாரு என்று மகிழ்ச்சியாக கூறினான். மித்து, நீ அம்மா இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டியா என்று கேட்க, இல்லம்மா, பாட்டி என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க என்றான். அதை கேட்டு நிம்மதியானவள் பாட்டி என்று யாரை கூறினான் என்று திரும்பி பார்த்தாள். அங்கே பட்டு புடவையில் பொலிவான முகத்துடன் ஒருவள் நின்றாள். அவரது முகம் சித்தார்த்தின் முகஜாடையுடன் ஒத்துப்போக அவரின் அம்மாதான் என்று முடிவு செய்து கொண்டாள். பின்னர் அவளிடம் சென்று, ரொம்ப thanks madam, நீங்க என்னோட பையனை இவ்ளோ நல்லா பாத்துக்கிட்டதுக்கு. சாரிங்க, உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன் என்க. இல்லம்மா, உன்னோட பையன் ரொம்ப சமத்து, என்னை எந்த தொந்தரவும் பண்ணல, அவனை பாத்துக்கிட்டதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல என்கிறாள். ஜானகிக்கு அனன்யாவை பார்த்த உடனே பிடித்து போனது. பின்னர் அனன்யாவிடம், நீ ஏதோ ப்ராப்ளம்ல மாட்டிருக்கேன்னு சொன்னாங்களே, இப்ப எல்லாம் சரியாயிடுச்சா என்று கேட்க, எல்லாம் சரியாயிடுச்சுமா என்றாள். தன் மகனை பார்த்து கொண்டதற்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்புவதாக கூறினாள். ஜானகிக்கோ மித்ரனை பிரிய மனமில்லாமல், ஏமா அங்கிருந்து போக இவ்ளோ அவசரப்படுற, வெளியே போய் எங்க தங்குவ என்று கேட்க, இல்லம்மா, நாங்க முக்கியமான வேலையாதான் இந்தியா வந்தோம், அந்த வேலை முடிஞ்சிடுச்சு, அதனால நாளைக்கே லண்டன் திரும்ப போயிடலான்னு இருக்க என்கிறாள். அதை கேட்ட சித்தார்த்திற்கு மிகவும் ஏமாற்றமாக இருந்தது. ஜானகிக்கோ தன் சிறு வயது மகன் போல இருக்கும் மித்ரனை பிரிய மனமே இல்லை. ஆனால் எந்த உரிமையில் அவர்களை இங்கே தங்க வைப்பதென்றெண்ணி அமைதியாக நின்றாள். பிறகு அனன்யா மித்ரனிடம், கண்ணா, பாட்டி உன்னை நல்லா பாத்துக்கிட்டாங்கல்ல, அதனால அவங்களுக்கு thanks சொல்லு, நம்ம கிளம்பலாம் என்கிறாள். ஆனால் அவனோ ஓடிச் சென்று சித்தார்த் காலை கட்டிக்கொண்டு, அம்மா, நாம அப்பா கூட தானே இருக்கணும், நீங்க ஏன் தனியா கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு அப்பா கூட தான் இருக்கணும் என்று அடம் பிடிக்க அவளுக்கு என்ன சொல்லி அவனை அழைத்து செல்வதென்று புரியாமல், மித்து, அவர் உன்னோட அப்பா இல்ல என்று கூற, அம்மா நல்லா பாருங்க, நானும் அப்பா மாதிரி தானே இருக்கேன், உங்களுக்கு அடையாளம் தெரியலையா என்றான். இப்படியே விட்டால் நிலைமை கைமீறிவிடும் என்று உணர்ந்தவள் மித்ரனை மிரட்டி அங்கிருந்து அழைத்துச் சென்றாள். தனது பாட்டி வீட்டை அடைந்ததும் பாட்டியும் அவர்களைக் கண்டு மகிழ்ச்சியில் மித்ரனை அணைத்துக் கொண்டார். ஆனால் அனன்யாவிற்கு தன் தந்தையின் நினைவு வந்ததும் வெறுப்பும் உடன் தொற்றிக் கொண்டது. பின்னர் தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டவள் இந்த முறை பாட்டியையும் தன்னுடன் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அதை பற்றி சாப்பிடும்போது அவரிடம், பாட்டி, இந்த முறை நீங்களும் எங்க கூடவே வந்துருங்க என்றாள். ஆனால் அவரோ, இல்லம்மா, எனக்கும் வயசாயிடுச்சு, அந்த மாதிரி புதிய இடத்துல வந்து தங்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதனால நான் ஊருக்கு போலான்னு இருக்கேன், அங்க நம்ம சொந்தக்காரங்க என்ன நல்லா பாத்துப்பாங்க என்றாள். அனன்யாவிற்கோ மிகவும் கஷ்டமாக இருந்தாலும் அவர்கள் சொல்வது சரிதான் என்று தோன்றியது. உங்களை தனியா அனுப்புறதுக்கு கஷ்டமா இருக்கு பாட்டி என்றாள். நீ என்ன நினைச்சு கவலைப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேன். நீயும் உன்னோட அம்மா மாதிரி அப்பாவியா இருக்காத, நீ எப்படியாவது உன் அப்பா கிட்ட இருந்து தப்பிச்சு லண்டன் போய் சந்தோஷமா இரு என்று தைரியம் சொன்னாள். ஆனால் அவளுக்கோ இந்த முறை லண்டன் சென்றால் இனி திரும்பி வர வாய்ப்பே இல்லை, அதனால் இனி பாட்டியை பார்க்கவே முடியாது என்று தோன்றியது. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுகை பீறிட்டு கொண்டு வந்தது. மித்ரனும் குழந்தை என்பதால் அவளை எவ்வாறு சமாதானப்படுத்துவது என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவன், அம்மா, நான் பெரியவனானதும் உங்களை ரொம்ப பத்திரமா பாத்துக்குவேன், உங்களை அழவே விட மாட்டேன் என்று சொன்னதும் அந்த குழந்தையின் வார்த்தைகள் பெரிய ஆறுதல் கொடுத்தது போல் இருந்தது. அடுத்த நாள் பாட்டி ஊருக்கு செல்ல ஏற்பாடுகளையும் அவர்கள் லண்டன் செல்வதற்கான பேங்கிங்கையும் செய்து கொண்டிருந்தாள் அனன்யா. பின்னர் மித்ரனுடன் ஏர்போர்ட் கிளம்பினாள். ஆனால் அவளுக்கு இன்னும் பிளைட் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்தது. அங்கு சென்று விசாரித்த போதுதான் அவள் வெளிநாடு செல்ல முடியாமல் பிளாக் லிஸ்ட் செய்யப்பட்டிருப்பது தெரிந்து அதிர்ச்சி அடைந்தாள். யாருடைய வேலையாக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருக்க அப்போது சீரியல் வில்லி போல் கரெக்ட் டைமில் ஆஜரானாள் அஞ்சலி. அனன்யா கவலையுடன் இருப்பதை பார்த்த அஞ்சலியின் முகம் சந்தோஷத்தில் மிளிர்ந்தது. அவளை பார்த்து கொதித்தவள், எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் எவ்வளவு ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் ஏன் இப்படி விடாம டார்ச்சர் பண்றீங்க என்று கேட்க, அதற்கு அவளோ, நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, அதான் நீ இன்னும் உயிரோட இருக்க என்றாள். பிரகாஷ் ரிலேட்டிவ் தான் இங்க எக்ஸிகியூட்டிவா இருக்காரு, அதனால நாங்க நினைச்சாதான் நீ ஏர்போர்ட் பக்கமே வர முடியும் என்றாள். அஞ்சலி மீண்டும் தொடர்ந்தாள்.
அப்புறம் அப்பா லண்டன்ல இருக்க வீட்டையும் சேல் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால நீ அங்க போனாலும் நடுத்தெருவுல தான் நிக்கணும் என்றாள். அதை கேட்ட அனன்யா, இவளெல்லாம் கொன்னு போட்டா கூட தப்பில்ல என்று எண்ணியவள், என்னதாண்டி உங்க பிரச்சனை? ஏன் மனசாட்சியே இல்லாம இப்படி கேவலமா நடந்துக்கிறீங்க? பண பேய்களா? பணத்துக்காக எந்த எல்லைக்கும் போவீங்கல்ல என்றாள். மேலும் அவள், உன்னோட சுயரூபம் தெரிஞ்சா பிரகாஷ் என்ன ரியாக்ட் பண்ணுவார்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா என்று கேட்க, அத நான் பாத்துக்கிற, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத அனன்யா. அப்புறம் உனக்கு பிரகாஷ் சித்தார்த்தெல்லாம் செட்டே ஆக மாட்டாங்க. சுதாகர் இல்ல திவாகர் மாதிரியான ஆளுகதான் இந்த அப்பன் பேர் தெரியாத பையனை ஏத்துப்பாங்க என்றாள். அவள் பேச பேச அனன்யாவிற்கு கோபம் எல்லை கடந்தது. அவள் கோபத்தைக் கண்டு எங்கே தன்னை அடித்து விடுவாளோ என்ற எண்ணத்தில் அஞ்சலி, பேசாம திவாகர கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல நிம்மதியா இருக்கிற வழிய பாரு என்றாள். அவள் கோபப்படுவதைக் கண்ட மித்ரன், அம்மா கோபப்படாதீங்க என்க. இல்லடா தங்கோ, அம்மா கோபப்படல, தெரு நாயினா கத்திட்டு தான் இருக்கும், நம்ம அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டாம், நம்ம ஹாப்பியா இருக்கலாம் என்றாள். என்னதான் மகனுக்கு சமாதானம் கூறினாலும் எவ்வாறு அனைத்தையும் சமாளிக்கப் போகிறோம் என்ற எண்ணம் அவள் மனதில் எழாமல் இல்லை. இந்தியாவில் எப்படி வாழப்போகிறாள் அனன்யா? சதிகார சகுனிகளான குணசேகரன் மற்றும் அஞ்சலியின் டார்ச்சரிலிருந்து தப்பித்து விடுவாளா? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் ragasiya snehithane தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.